நற்றமிழால் அளித்த அறிமுகத்துக்கு நன்றி நெறியாளர் சொல்வேந்தர் மருதுபாண்டியன் அவர்களே. வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. வானமளந்தது அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே எனும் மகாகவியின் வாழ்த்து கொண்டு அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் கூறிக்கொண்டு நிகழ்வின் அவைத்தலைவர் பாரதியை உயிராக கருதி போற்றும் பாரதியின் புகழை உரக்க பாடும் எளிமை மிகு பாரதியின் தாசரே, பாரதி நேசரே ஐயா பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய உதயசூரியன் தனது கிரணங்களை உலகெங்கும் பரப்புவது போல் தமிழின் பெருமைகளை பரப்பிக் கொண்டிருக்கும் ஐயா உதயம்ராம் அவர்களே, முண்டாசு கவி மறைந்து ஒரு நூற்றாண்டு ஆனாலும் உன்னை நேசிப்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என இன்னமும் அவரது புகழை கவி வரிகளை ரசித்து கொண்டிருக்கும் மனோபாவத்துடன் உலகெங்கிலும் இருந்து எங்களோடு இணைந்திருக்கும் பாரதி பிரியர்களே, நேசர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய கவித்திறனும் நாட்டுப்பற்றும் பெண் விடுதலை உணர்வும் புரட்சி கருத்துக்களும் தீர்க்க தரிசியாய் விளங்கிய பாரதியின் புகழுடன் கூடிய ஒரு மாலை தமிழ் வணக்கம். பன்முகத்திறன் கொண்ட பாவலன் பாரதி ஒரு தீர்க்கதரிசி. சுதந்திரம் குறித்து எண்ணிக்கூட பார்க்க ஒண்ணாத காலகட்டத்தினிலே தீர்க்கமாக பாடுகிறார். இந்த பாடல் ஒலிக்கும் காலகட்டத்தினை சற்றே எண்ணி பாருங்கள். போராட்டம், போராட்டம், போராட்டம்தான். அந்த சூழலை பாடுகிறார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அடுத்து பாடுகிறார். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைக்க வழி கூறுகிறார். சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம் என வழி கூறுகிறார். சிந்து நதியின் மிசை நிலவினிலே எனும் பாடலினே சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம். சுதந்திரம் பெற்று எழுபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒவ்வொரு வருடமும் நம் நாட்டினிலே இன்னமும் வடமாநிலங்களில் வெள்ளம், தெற்கு மாகாணங்களில் வறட்சி, பஞ்சம். நூத்தி பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக சிந்திக்கிறார், வழி கூறுகிறார். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம். இரண்டு பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு காண்கிறார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி. ஆண்களுக்கு இணையாக இன்னமும் மேலாக அனைத்து துறையிலும் மகளிர் மேன்மை பெற்றுவிட்டதை நாம் இன்று கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்ற வேண்டும். திறமையான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்றார். அதையும் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு நமது திருக்குறள் உலகத்திலே கிட்டத்தட்ட நூற்றி ஏழு மொழிகளுக்கு மேலாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றார். இதோ நாம் கண்முன்னே கண்டுகொண்டுதான் இருக்கின்றோம். உலகெங்கிலும் நம் அன்னை மொழி எப்படியெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதனை நாம் கண்டுகொண்டுதான் இருக்கிறோம். இயலாக, இசையாக, நாடகமாக முழங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வியந்து போகும் இன்னொரு வரியினை பாருங்கள். காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியிலே கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என கூறுகிறார். <laughs> நாமே தமிழ் எனும் ஒற்றை புள்ளியினை மையமாக கொண்டு உலகம் முழுவதும் இதோ இப்பொழுது நாம் முத்துத்தீவினிலே பேசும் பேச்சினை உலகமெங்கும் இருந்து கொண்டு கேட்கிறோம், கலந்து உரையாடுகிறோம். அவரினுடைய கனவுகளும் தீர்க்க தரிசனமும் நனவானதை எண்ணி போற்றுகின்றோம். அனைத்துக்கும் மேலாக தீயதொரு கணையாள் கண்ணனும் ஆண்டான், பலர் புகழும் ராமனும் ஆற்றில் மூழ்கி இறந்தான், பார் மீது நான் சாகாமல் இருப்பேன் என்று கூறுகிறார். மரணம் பொதுவானது என்பதை அறியாதவரா பாரதி? தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்ந்து படுவேன் என நினைத்தாயோ என்று பாடினார். அதுபோலவே இள வயதிலேயே மறைந்து போனார். தனது படைப்புகள் மூலம், செயல்பாடுகள் மூலம் காலம் கடந்து போற்றப்படுவோம் என தீர்க்கமாக உணர்ந்திருந்தார் எங்களது மகாகவி என்பது புரிகிறது. ஐயா பாரதி அவர்களே, சாகாவரம் பெற்ற கவிதைகளை படைத்தவனே, வாழிய உன் புகழ் இவ்வையம் உள்ளளவும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும் உன் பெயர் தமிழ் கூறும் நல்லுலகில் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.